உங்க வீட்டில் வயசான அப்பா அம்மாவோ இல்லை தாத்தா பாட்டியோ இவங்கெல்லாம் இருக்காங்களா? அவங்களுக்கான பிரைவேட்டா ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்து எடுத்து ரொம்பவே டயர்ட் ஆயிடுறீங்களா? அதுக்கான காரணம் பிரைவேட் இன்சூரன்ஸ் நீங்க எடுக்கும் பொழுது அதுக்கு கேட்கக்கூடிய அதிகப்படியான பிரீமியம், அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட கண்டிஷன், ப்ரீ டிசீஸ் ஏதாவது இருக்காங்கிற ஹெல்த் செக்அப், இதுலலாம் உங்களுக்கு குவாலிஃபை ஆனால் மட்டும்தான் இன்சூரன்ஸ் எடுக்க முடியும். அதையும் மீறி இன்சூரன்ஸ் எடுத்துட்டு போனீங்கன்னா அதுக்கான பிரீமியம் ரொம்பவே ஹையா இருக்கும். இதனால நம்மளால அஃபோர்ட் பண்ண முடியாதே அப்படிங்கிற ஒரு கவலையெல்லாம் இருக்கும். இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் ayushman vay vandana அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஸ்கீமின் மூலயமா 5 லட்ச ரூபா வரைக்கும் எல்லா பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் நீங்க கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஓவர் 25,000 நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல் இந்தியா முழுக்க இருக்கு. நீங்க எங்க வேணாலும் வந்து நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா ஆயுஷ்மேன்கிற அப்ளிகேஷன் நீங்க வந்து உங்க மொபைல்ல டவுன்லோட் பண்ணிட்டு நீங்க அதுல வந்து பர்டிகுலரா நீங்க கொடுத்துட்டு ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க கேஷ்லெஸ்ஸாவே எல்லா விதமான ட்ரீட்மெண்ட்டுக்கும் இன்கேஸ் ப்ரீ டிசீஸ் ஏதாவது இருந்ததுன்னா கூட அதுவும் வந்து இதிலே கவர் ஆயிடும். இதுக்கு வந்து நீங்க எந்த விதமான ப்ரீமியமும் பே பண்ண வேண்டிய தேவையே கிடையாது. இன்னுமே உங்க வீட்டில் வயசானவங்க இருக்காங்க, அவங்க ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம காசு செலவு பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள் கவலையெல்லாம் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். ஈஸியாக வந்து இந்த திட்டத்தின் மூலமா நீங்க பயன்பெறலாம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதை உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.